அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பௌர்ணமி 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருதுங்க. அந்த அன்னைக்கு எந்த மாதிரி பரிகாரம் செய்தால் வற்றாத செல்வம் பெருகும் அப்படிங்கிறது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் போய் பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரதம், காரடியான் நோன்பு, ஆடி 18 இதெல்லாம் வந்துட்டு நம்ம மங்கல்ய பலம் பெறுவதற்காக வழிபடக்கூடிய பூஜை நாட்கள் அப்படின்னும் சொல்லலாம், விரத நாட்கள் அப்படின்னும் சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை நம்ம வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நடராஜ பெருமாளினுடைய வழிபாடு செய்வது மிக சிறந்த பலனை தரும். மேலும் திருமணமான பெண்கள் தங்களுடைய கணவருடைய ஆயுள் நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இல்லறம் வந்து இனிமையானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் இருக்கணும், நல்ல ஒரு புரிதலோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இருப்பாங்க. மேலும் கன்னி பெண்கள் தங்க மனதுக்கு பிடித்த மாதிரி கணவர் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதத்தையும் இருப்பாங்க. மார்கழி மாதம் திருவாதிரை நாளில் கடைபிடிக்கப்படும் இந்த விரதத்தை தான் திருவாதிரை விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்னைக்கு திருவாதிரை களி அப்படின்னு செஞ்சு அதையும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்வாங்க. சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது அன்னைக்கு மிக முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். வரலட்சுமி நோன்பிற்கு இணையாக இந்த விரதத்தையும் சொல்லுவாங்க. இது இருப்பதன் மூலமா கணவருடைய ஆயுள் நீடிக்கும், கணவருடைய தொழில் நல்ல சிறக்கும், வீட்டில் ஒற்றுமை சந்தோஷம் நிலவும். அதுக்காக தான் இந்த விரதத்தை வந்து நம்ம இருக்கிறோம். புதிதாக தாலி சரடு மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட மார்கழி மாதத்துல இந்த நாள்ல மாத்திக்கிறதுங்கிறது சிறப்பான பலன் வந்து கிடைக்கும். கட்டாயம் வந்து மாற்றி தான் ஆகணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்க தாலி சரடு இப்போ பக்கமாக தான் மாற்றுனீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மறுபடியும் இதுக்காகலாம் மாற்ற தேவையில்லை. சில ஊர்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த அன்னைக்கு சின்னதாக மஞ்சள் சரடு மட்டும் மாற்றிக்குவாங்க. அதுபோல் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அந்த பெரிய பெரிய தாலி சரடை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. சின்னதாக ஒரு நூலிலை மாதிரி இருக்கும் இல்லையா, ரெட்டை கயிறு போட்டு அதை கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இந்த விரதம் வந்து எப்படி கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. விரதத்தை எப்போ முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் முடிக்கிறது சிறப்பு. ஆனால் தாலி சரடு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கலாம், அல்லது காலையில் நான் சொல்கிற நேரத்தில் வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. முதல்ல என்னைக்கு இந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது திருவாதிரை நோன்பு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இப்போ பௌர்ணமி பார்த்தீங்கன்னா நமக்கு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 5:56 அப்படிங்கும்போதே துவங்குது. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 27 புதன்கிழமை காலை 6:07 அப்படிங்கும்போது முடியுது. ஆனால் திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நமக்கு 26ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேலே தான் வருது. அந்த நேரத்தில் நம்ம வந்து விரதம் இருக்கக்கூடாது. ஏன்னா திருவாதிரை விரதம் அப்படிங்கிறது சூரிய உதயத்தை வச்சு தான் நம்ம வந்து விரதம் இருக்கணும். அதனால நீங்கள் புதன்கிழமை விரதம் இருக்கிறது தான் சிறப்பு. 6-7ங்கும் போது பௌர்ணமி முடியுதுங்கிறதுனால நீங்கள் திருவாதிரை விரதத்தை காலை 6 மணிக்கே துவங்குவது அப்படிங்கிறது தான் சரியான முறை. நீங்கள் அந்த நேரத்திலே கூட தாலி சரடு மாற்றிக்கலாம். மேலும் பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது காலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கிறது உங்களுக்கு எந்த ஒரு தோஷமும் ஏற்படாமல் காப்பாற்றும். இதுக்கு நேரம் காலம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டவங்க காலை 9:30லேருந்து 10:30க்குள்ளே மாற்றிக்கலாம். அதை தவற விட்டவங்க 10:45லேருந்து 11:45க்குள்ளே மாற்றிக்கொள்ளலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உச்சி வேலை வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் மாற்றக்கூடாது. மேலும் மாலை நேரத்திலையும் தாலி சரடு வந்து மாற்றக்கூடாது. ஒன்றா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் புதன்கிழமை மாற்றுங்க. இல்லைன்னா நான் சொன்ன அந்த 2 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் மாற்றிக்கோங்க. நீங்கள் அந்த அன்னைக்கு காலையிலே விரதம் இருக்க துவங்கணுங்க. அதுக்குன்னு சில முறைகள் இருக்குது, அதுவும் வந்து நான் சொல்லிடுறேன். அந்த அன்னைக்கு, அதாவது புதன்கிழமை காலையில் பெண்கள் நேரமாக எழுந்து குளிக்க வேணும். எப்படி குளிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசி குளிக்கணும். தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு சீகக்காய் வச்சு நீராடணும். இது போல் வந்து பண்ணணும். வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு உங்கள் கணவர் வீட்டில் தானே இருப்பார் அந்த நேரத்தில். அந்த சமயத்தில் அவங்க காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் அவர்கிட்டயே சொல்லி அந்த புதுத்தாலி சரடை உங்கள் கழுத்தில் வந்து கட்ட சொல்லுங்க. வீட்டு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஒருவேளை கணவர் வந்து வெளியூர்ல இருக்கார், வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்னா நீங்க அந்த நேரத்தில் தாலி சரடு மாத்திக்கோங்க. அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணியாவது இது போல நான் விரதம் இருக்கேன், உங்களுடைய அனுமதியும் உத்தரவும் வேணும் அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. ஏன்னா கணவருடைய அனுமதி இல்லாமல் நம்ம எந்த ஒரு விரதத்தையும் செய்ய முடியாது, அதுக்கு பலனும் கிடைக்காது. அதனால அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுட்டு விரதத்தை இருக்கலாம். ஆசீர்வாதம் வாங்கணும்னா அவங்க வாயில வந்து நம்மளை நல்லா இருக்கணும்னு சொன்னாங்கன்னாவே போதும், சரிங்களா? அன்று மாலை, அதாவது புதன்கிழமை மாலை பார்த்தீங்கன்னா 21 எண்ணிக்கையில் காய்கறிகள் சமையல் வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த காலத்தில் அந்த அளவுக்கு செய்வது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம். இது வந்து சாஸ்திர முறைப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உங்கள் வீட்டில் 21 காய்கறிகள் சேர்த்து சமைக்கிற அளவுக்கு உங்களுக்கு முடியும் அப்படின்னா நீங்கள் அதை செய்யலாம். இல்லை வீட்டில் அந்த அளவுக்கு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அது போல் செய்யலாம். இல்லை நீங்கள் குழந்தைங்க மட்டும்தான் இருக்கீங்க, கணவர் குழந்தை நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவ்வளவெல்லாம் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளோ செய்யலாம். குறைந்தது 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் செஞ்சு வச்சீங்க அப்படின்னாவே போதும். 7 காய்கறிகளை நீங்கள் சமையல் செஞ்சு வைங்க. முடிஞ்சால் அதிரசம், திருவாதிரைக்களி, வடை இதெல்லாம் கூட நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அந்த அன்னைக்கு படையலிட்டு வழிபாடு செய்வதுங்கிறது மிக மிக அவசியம். மேலும் அந்த அன்னைக்கு நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற எல்லா சுமங்கலி பெண்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கும் உணவு அளித்து ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இது போல் வந்து தருவாங்க. அதாவது வரலட்சுமி விரதம் எப்படி இருப்போமோ அதே போல் வந்து செய்வாங்க. இது உங்கள் வீட்டில், அதாவது உங்கள் மாமியார் வீட்டு பழக்கப்படியோ இல்லை உங்களுடைய அம்மா வீட்டு பழக்கப்படியோ நீங்கள் வந்து செய்யுங்க. நான் சொல்கிறது எல்லாமே பொதுவான முறை தான். யார் வீட்லேயும் இந்த பழக்கம் இல்லை, நாங்கள் செய்யணும்னு விரும்புகிறவங்க கூட இது போல் வந்து நீங்கள் செய்யலாம். விரதத்தை வந்து நீங்கள் மாலை நேரத்தில் நிறைவு செஞ்சுக்கோங்க. நிறைவு செய்யும் போதுமே நீங்கள் இதே போல் வீட்டு பெரியவங்க கிட்டேயும் கணவர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இப்போதான் வந்து எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை பிறந்து ஒரு மாதம் கூட ஆகலை, நாங்கள் வீட்டில் படையலிட்டு வழிபாடு செய்யலாமா அப்படின்னுட்டு. குழந்தைக்கு புண்ணிய ஸ்நானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பெயர் வைக்கும் விழா, வீட்டில் வந்து கோமியம் தெளித்து சுத்தம் பண்ணி பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி செஞ்சிருந்தா நீங்கள் வந்து வீட்டில் படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. இன்னும் அது மாதிரி எதுவுமே செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் விரதம் வேணால் இருங்க, ஆனால் படையலிட்டு வழிபாடு செய்யாதீங்க. நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, விரதத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸும் தீட்டும் தடையே கிடையாது. அது நம்முடைய உடல் நலத்துக்காகவும் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால தாராளமாக இருக்கலாம். சரிங்களா? நான் மேலே சொன்ன அந்த 7 காய்கறிகள் கூட எங்களால் செஞ்சு வழிபட முடியாதுன்னு நினைக்கிறவங்க வெற்றிலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதை வச்சு கூட நீங்கள் எளிமையாக வழிபாடு செய்யலாம். மேலும் இதை கைம்பெண்கள் தங்களுடைய மகளுக்காக, அதாவது மகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் ஆகணும்னு நினச்சிட்டு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து செய்யலாம். இறைவனுக்கு எந்த ஒரு பாகுபாடும் பாரபட்சமும் கிடையாது. அதனால நீங்களும் தாராளமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதே போல் அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம். இது போல் அவசியம் பெண்களை வந்து அழைச்சி நாங்கள் வீட்டில் ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாம் கொடுக்கணுமா அப்படின்ட்டு. அதெல்லாம் உங்களுடைய விருப்பம்தான். உங்கள் வீட்டிலன்ட்டு சில முறைகள் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. புதுசாக கும்பிடணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு வர சொல்லி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வந்து கொடுங்க. தாலி சரடு வந்து வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். இப்போ 10 ரூபாய் கொடுத்து வாங்கினீங்கன்னாவே 10 கயிறு வந்து கிடைக்குது. நீங்கள் ஒரு 9 பெண்களை அழைச்சி இது போல் கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும். பெண்களுக்கு தேவை என்ன? மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், பூ. இதை வந்து வெற்றிலை பாக்கோட சேர்த்து 2 வாழைப்பழத்தையும் வச்சு கொடுங்க. சரிங்களா? இது உங்களால் ஈஸியாகவே வந்து பண்ணிட முடியும். ப்ளவுஸ் பிட்டு தந்தே ஆகணும்ட்டெல்லாம் அவசியம் கிடையாது. எளிமையான முறையிலையும் நீங்கள் இந்த மாலை வந்து செய்யலாம். ஒவ்வொரு ஊர்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையே இந்த விரதத்தை எல்லாம் துவங்குவாங்க. ஆனால் சரியாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்துருக்கிற நேரத்தில் தான் நம்ம ஆரம்பிக்கணும். அன்று மாலை தான் இந்த விரதத்தை வந்து முடிக்கணும். அதன்படி பார்க்கும்போது நீங்கள் புதன்கிழமை காலை 6 மணிக்கு முன்னாடியே நீங்கள் குளிச்சுட்டு இந்த விரதத்தை வந்து துவங்கிருங்க. அன்று மாலை நான் சொன்ன மாதிரி காய்கறிகள் சமைத்து சாப்பிட்டுட்டு இறை வழிபாட்டையும் முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். ஆனால் கயிறு வந்து நீங்கள் கட்டாயம் வந்து காலை நேரத்திலேயே கட்டிக்கோங்க. இது குறித்து வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.